ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரியெல்லாம் எடுத்து தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து முளைப்பாரி வந்து எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். முளைப்பாரி பார்க்குறதுக்காக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்பி ரெடியாக இருந்தோம். மிஸ், அக்கா எல்லாருமே ரெடியாக இருந்தோம். எங்கள் மாமா எல்லாரும் ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே ரெடியாக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பி ரெடியாக நின்றுட்டு இருந்தோம். அப்போ எடுத்தது தான் இது. அடுத்து முளைப்பாரி பார்க்கலாம்.
ஐயா தொந்தி கணபதியே தொப்ப வச்ச பிள்ளையாரு.
தொந்தி கணபதியே, தொந்தி கணபதியே தொப்ப வச்ச பிள்ளையாரு.
ஐயா முளைப்பாரி கதை படிக்க போயோ நாயகரே.
வா வா, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா சக்தி கணபதியே சங்கரனார் திருமகனே.
சக்தி கணபதியே சங்கரனார் திருமகனே.
ஐயா சக்தி கணபதியே சங்கரனார் திருமகனே.
வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா ஆனை முகத்தோனே பானை வயித்தோனே பெருஞ்சாலி மகனே.
வா வா, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா ஆதிசிவன் தன் மகனே, அருணார் பெற்ற திருமகனே.
மகனே. ஐயா ஆதிசிவன் தன் மகனே, அருணார் பெற்ற திருமகனே.
ஆதிசிவன் தன் மகனே, அருணார் பெற்ற திருமகனே.
ஐயா தாயை போல பின்ன கேட்டு தண்ணி கரை காத்தவரே.
வா வா, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
போடு, போடு, போடு.
ஓடி வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
போடு, போடு, போடு.
ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா வா வா
கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே. ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.